கும்பிடுறானுங்க. ஊரு புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலான்னு வந்தேன். ஒருத்தன் எம்ஜிஆர் தெரியும் சிவாஜி தெரியும்னு கூட்டிட்டு போய் கையில இருந்த பணத்தையும் காசையும் புடுங்கிட்டு விட்டான். இப்ப சாப்பிட்டு 3 நாள் ஆச்சு. கொஞ்சம் பணம் கொடுத்தா எங்க ஆட்சி டவுன பக்கம் வரும், கொடுத்து அனுப்புறேன்.
ஊர்ல அப்பனும் ஆத்தாளும் என்ன பண்றாங்க?
உழவுதாங்க தொழில்.
கூட பிறந்தவங்க எத்தனை பேரு?
3 ஆம்பளைங்க 3 பொம்பளைங்க. அது நான் தாங்க மூத்தவன்.
ஏயா, ஏர் ஓட்டுற தொழிலை பார்க்காம சினிமாவுல என்ன ஆயிட்டு வேண்டி கிடக்கு? வீட்டுக்கு மூத்தவன்னு சொல்ற, கூட பிறந்த தங்கச்சிகளுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணுங்கிற பொறுப்பே இல்லையே. எல்லாம் தலை விதியா. அங்கிருந்து வந்துட்டானுங்க சினிமாவுல நடிக்க.
கும்பிடுறனுங்க.
நல்லாரு நல்லாரு.
ஊர் புளியம்பட்டி, என் பேர் பண்டாரம். சினிமாவில் ஆயிட்டு கொடுக்கலாம்னு.
என் சொந்த ஊர் வேப்பம்பட்டி. நானும் உன் கேஸ் தான்.
மிஸ்டர் புளியம்பட்டி, உங்களை தான் சார்.
நானா சார்?
வாங்க, இங்க வாங்க. ஏ, சொந்த ஊரை விட்டுட்டு சினிமாவில் நடிக்கலாம்னு சொல்லி இப்படி எல்லாம் மெட்ராஸ் வந்திருக்கியே, இதெல்லாம் தப்பு இல்லையா?
ரொம்ப தப்புண்ணே.
இந்த மெட்ராஸ்ல எல்லாருமே உனக்கு ஹெல்ப் பண்ணிடுவாங்க.
யாரும் கிடைக்க மாட்டாங்கண்ணே. 1000த்துல ஒரு ஆள் தானே உங்களை போல கிடைப்பாங்க.
சரி, உங்க ஊருக்கு எவ்வளவு சார்ஜ்?
30 ரூபா ஆகும்ண்ணே. வந்துட்டு வெறுங்கையோட எப்படி போறது? கூட ஒரு 20 ரூபா கொடுத்தா என் தம்பி தங்கச்சிகளுக்கு ஏதாவது வாங்கிட்டு போவேன். அவங்களும் உங்க பேரை சொல்லட்டுமே.
ஆமா, இப்படி அழுக்கு துணியோட போனீங்கன்னா ஊர்ல எல்லாரும் உன்னை கேவலமா பேச மாட்டாங்க?
ரொம்ப கேவலமா பேசுவாங்கண்ணே. ஒரு புது துணி எடுத்து கொடுத்தா ரொம்ப விசேஷமா இருக்கும்.
அது சரி, எடுத்துக்கோ. ஆமா, நீ சாப்பிட்டியா?
சாப்பிட்டு 3 நாளாச்சுண்ணே.
சரி, சாப்பிட்டு அதுக்கப்புறம் பூ துணி எடுத்துட்டு அப்புறமா ஊருக்கு போலாம். சைவமா அசைவமா?
சைவம்னா பிடிக்காதுண்ணே, அசைவம்னா ரொம்ப பிடிக்கும். அதுலயும் பிரியாணின்னா ஒரு புடி புடி பண்ண.
திருப்தியா பிரியாணி சாப்பிட்டே புறப்படும். வா. என்ன என்ன சாப்பிடுற?
சூடா என்ன இருக்கு?
அறை இருக்கு. ஏயா, நேத்துல இருந்து ஒண்ணுமே சாப்பிடல என்ன? ஒரே ஒரு இட்லி வாங்கி கொடுத்தா போதும் என்ன? இப்ப சூடா கேக்குதோ?
இல்லண்ணே, சாப்பிடுறோம் சாப்பிடுறோம், கொஞ்சம் சூடா சாப்பிட்டா நல்லா இருக்குமே.
அதான் கொஞ்சம் இடம் கொடுத்தா போதுமே, தலைக்கு மேல ஏறிடுவீங்களே. என்னப்பா என்ன இருக்கு?
Parotta, biryani, chicken fry, chicken masala, fish item, ginger chicken, chilli chicken, mutton fry, mutton masala, omelette.
நீ புதுசா?
ஆமாங்க.
அதான் திணற. சரி, நான் சொல்ற மாதிரி செய்யு. ரெண்டே ரெண்டு புரோட்டா மட்டும் எனக்கு எடுத்துக்கோ.
அண்ணே
இப்பதான் நான் வீட்டுல சாப்பிட்டு வந்தேன். இவருக்கு சிக்கன் பிரியாணி, மட்டன் மசாலா, அப்புறம் முட்டை பரோட்டா, அப்புறம் மீன் கருவாடு, இன்னும் என்ன இருக்கோ மனம் போல கொண்டு வா.
சரிங்க.
அண்ணே சத்தியமா சொல்றேன்னே, என் வாழ்க்கையில உங்களை மறக்கவே மாட்டேன்னே, இது சத்தியம்ண்ணே.
கவலையே படாத, நீ என்ன மறக்கவே முடியாது. ஏன்னா இந்த அளவுக்கு மெட்ராஸ்ல உனக்கு யாரும் செய்யவே முடியாது.
அண்ணே ஊருக்கு போய் பணம் அனுப்புறேன்னே, உங்க அட்ரஸ் கொடுங்கண்ணே.
அட்ரஸா? நோ நோ நோ, எனக்கு விளம்பரம் எல்லாம் பிடிக்காது. நான் எப்பவும் பிரதிபலன் எதிர்பார்க்க மாட்டேன். சில நேரங்கள் அதான் தேடி வர்றது உண்டு. இன்னும் நேரம் ஆக ஆக என் பெருந்தன்மையை பத்தி நீ தாராளமா புரிஞ்சுக்குவ. ம் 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 அப்படி வச்சுக்கோ.
வேற என்ன சார் வேணும்?
வேற கீழே பெட்டி கடைக்கு போய் ஒரு பாக்கெட் ஃபில்டர் வில்ஸும் ஒரு தீப்பெட்டி வாங்கிட்டு வா.
காசு சார்?
யோ, கல்லால போய் காசு வாங்கிட்டு போய, எல்லாத்துக்கும் சேர்ந்தாப்புல பில் போட்டுக்கலாம்.
சரி சார்.
ஓ, என்ன
ஆறிட போகுது, சாப்பிடலாமா?
எல்லாம் உனக்கு தாயா, மனம் போல சாப்பிடு. ஓ, ஒரு கையால சாப்பிடியா? நிறுத்தி நிதானமா சாப்பிடு, ஒன்னும் அவசரமே இல்ல. சாப்பிடு சாப்பிடு.
Sir bill.
ஏயா கொஞ்சமா மேன் அடிச்சிருக்கா? ஏசி ரூம்ல உட்காந்து சாப்பிட்டு வரணும்ல, என் கூட வந்தவர் உள்ள சாப்பிட்டு இருக்காரு, கொஞ்சம் கூட டீசென்ட் எல்லாம் பில்லு கேக்குறியா?
சாரி சார், நீங்க எங்க சாப்பிட்டீங்கன்னு நினைச்சிட்டேன். பரவாயில்ல
இதுக்கு தான் என் பிரஸ்டீஜ் தகுந்த மாதிரி பெரிய ஹோட்டலுக்கு போகணுங்கிறது. இந்த மாதிரி ஒன்றை ஹோட்டலுக்கு வந்தா இப்படிதான் இருக்கும்.
பரவாயில்ல, நீங்க போங்க. எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க போங்க சார், போங்க.
இனிமே இப்படி பிஹேவ் பண்ணாத.
பரவாயில்ல போங்க. ஆ கண்டிப்பா.
வாங்க வாங்க, மெதுவா போ.
சார் சார் சத்தியமா அந்த ஆளு யாருன்னு தெரியாது சார், என்னை ஏமாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டான் சார்.
பொய்யாடா சொல்ற?
ஏமா ஐயோ, ஏமா ஐயோ,
60 ரூபாய் 20 பைசா பில் ஆகுது
சார். தினம் இவனுக்கு ஒரு வேளை சாப்பாடு போட்டு ஒரு மாசத்துக்கு வேலை வாங்கணும்.
ஐயா அடிக்காதீங்க அடிக்காதீங்க,
ஏய், நீ சாப்பிட்டது கூட பெருசு இல்ல, உன் கூட வந்தானே தோஸ்து, அவன் என் ஹோட்டலை பார்த்து ஒன்றே ஹோட்டல்னு சொல்றான்.
ஏமா காப்பாத்துங்க, பக்கத்துல இருக்கவங்க காப்பாத்துங்க, எனக்கு வேணாம், கோழி வேணாம், ஐயோ விட்டுருங்க.
யோ, கையெடுத்து கும்பிடுறேன் ஐயா, காலங்காத்தால தகராறு பண்ணாதய்யா. நான் புள்ள குட்டிக்காரன் ஐயா. மீட்டரை பாரியா, 22 ரூபா 40 காசு ஆச்சு. 2 ரூபா 40 காசு குறைச்சிக்க, 20 ரூபாயா குடியா போதும்.
இந்த பாரு தம்பி, காதுல கடக்கம் போட்டிருக்கேன், கொண்டையில பூ சுத்தி இருக்கேன். இதெல்லாம் பார்த்துட்டு என்ன சிலுவானமா ஏமாத்திடலான்னு மட்டும் நினைக்காத. அதுக்கு வேணானா பாரு.
நான் எங்கேயோ உன்னை ஏமாத்துறேன், நீ தாயா என் வயத்துல அடிக்கிற. கொஞ்சம் யோசனை பண்ணி பாரியா. காலையில 6 மணிக்கு வண்டியில ஏறினேன், இப்ப மணி 8:30 ஆகுது. 2.5 மணி நேரமா பையன் படிக்கிற காலேஜ், பர்மா பஜார், பீச்சுன்னு சுத்தினேன். மீட்டர்ல 22 ரூபா 40 காசு ஆகாதையா.
யோ, என்ன என்ன அள்ளி முடிஞ்சவன் நினைச்சிட்டு இருக்கியா? என் சொந்த ஊர் ஆண்டக்காம்பாளையம். அங்கிருந்து கோயம்புத்தூர் 10 மைல், கோயம்புத்தூர்ல இருந்து மெட்ராஸ் 365 மைல், ஆக மொத்தம் 375 மைல். நேற்று ராத்திரி தான் கோயம்புத்தூர்ல இருந்து புறப்பட்டு இங்க வந்து இறங்கியிருக்கேன். ரயில்வே கட்டணம் எவ்வளவு தெரியுமா? 28 ரூபா 30 காசு. ரயில்ல ஃபேன் இருக்கு, படுக்க பெஞ்சு இருக்கு, பேச்சு துணைக்கு ஆள் இருக்கு, கக்கூஸ் இருக்கு. இவ்வளவு வசதி செஞ்சு கொடுத்து 12 மணி நேரம் விடிய விடிய ரயில ஓட்டி காலையில கொண்டாந்து விட்டுருக்கான். அவனே 28 ரூபா 30 காசு வசூலி பண்றான். நீ என்னடான்னா இந்த மெட்ராஸ்ல இருக்கிற பர்மா பஜாரு, என் பையன் படிக்கிற காலேஜ், அங்க இங்கன்னு சுத்தி 2 மணி நேரம் உன் வண்டியில இருந்ததுக்கு 20 ரூபா கேக்குற. யாரு அப்பா சம்பாத்தியம் பண்ணதுன்னு நினைச்சிட்டு இருக்க? என்ன என்ன இழுச்ச வாயன் நினைச்சிட்டு இருக்கியா? ஓஹோ.
ஐயோ, காலங்காத்தால ஏன் கழுத்த இருக்கிற? எனக்கு ஒரு அவசரத்துக்கு. ஐயோ
யோ ஆட்டோக்காரர், எவனாவது ஒருத்தன் கிராமத்துல இருந்து மெட்ராஸ் வந்தா இப்படித்தான் மிரட்டுறதா? அவர் கொடுக்கறத வாங்கிட்டு போயா. ஏன் அப்படி எல்லாத்துக்கும் தகராறு பண்றீங்க? மெட்ராஸ் பேரையே கத்துறீங்க போல இருக்க.
பாத்தியா? யோ, நமக்குள்ள என்ன தகராறு ஏதுன்னு விசாரிக்காத அந்த ஆளு வந்த உடனே எவ்வளவு பெரிய நியாயம் சொல்லிட்டு போறாரு பாத்தியா? அவர் பெரிய மனுஷனா நீ பெரிய மனுஷனா?
ஐயோ யோ, உன்கிட்ட பேசுறது எனக்கு சக்தி இல்லையா. இப்ப எவ்வளவு தாயா தர்றேங்கிற.
இந்த பாரு தம்பி, நான் 20 ரூபா தர்றதுன்னா சேலத்துல கொண்டு போய் விட்டுரு. அங்கிருந்து 8 ரூபா தான் நான் போய்க்கிறேன். இங்கே இறங்குறதுன்னா 2 ரூபாய்க்கு மேல ஒரு பைசா தர மாட்டேன்.
ஐயோ, இன்னைக்கு யாரு முகத்துல முழிச்சனோ. ஐயோ ஐயோ, இந்தாயா வச்சுக்கையா, இந்தாயா இதை வச்சுக்கையா, போயா ஊர் போய்த்தாரியா. காபி சாப்பிட்டு என் பேர சொல்லி ஊர் போய்த்தாரியா, போயா போயா.
நல்லா நல்லா.
ஐயோ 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 ஐயோ.
சார் சார் சார்,
ஐயா வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க. அம்மனே ஒரு கிளாஸ் மோர் கொண்டு வா, இல்லாட்டி காப்பியாவது கொண்டு வா சீக்கிரம். ஐயா நீங்க
இந்த வீட்டு ஓனரை பார்க்கணும்.
ஓனர்? ஓனர் நான் தானுங்க. இந்த வீடு, இதை சுத்தி இருக்கிற 30 ஏக்கரா தோட்டம், பூமி எல்லாம் நம்மளுக்கு தானுங்க. மாசம் மாசம் ஒழுங்கா கரண்ட் பில் கட்டிடுங்க, மாசம் மாசம் வரி கட்டிருங்க. ஆபீசரியா நீங்க?
அது நான் ஆபீசர் இல்ல, வேலை தேடி வந்திருக்கேன்.
என்னது வேலை கட்ட வந்தியா? அங்க ஒப்பமான மாலை சொல்றதுக்கு என்ன கேடு? வாயில கொலக்கட்டை வச்சிருந்த.
இல்ல சார், நான் முதல்லயே சொல்லலாம்னு நினைச்சேன். அதுக்குள்ள நீங்க காஃபி ஏதோ கொண்டு வர சொன்னீங்க. சரி குடிச்சிட்டு சொல்லலாம்.
எந்திரி மேல வேலை கேட்கற லட்சணம் பாரு, கொஞ்சம் கூட மறுவாதம் இல்லாம. ஆமா, பேண்ட் சட்டையும் போட்டுட்டு என்ன வேலை பார்க்க போற வயக்காட்டுல?
சார் எனக்கு நல்லா ஏறு பிடிச்சி உள்ள தெரியும் சார். சர்க்கார் அதுக்காக படிச்சு பட்டமெல்லாம் வாங்கியிருக்கேன் சார்.
வயக்காட்டு வேலைக்கு பட்டம் வாங்கி அஞ்சாராச்சு போய் வேற வேலை பாரு.
சார் என்ன நீங்க சாதாரணமா நினைக்காதீங்க சார். நான் இன்னைக்கு உழுதுன்னா நாளைக்கே பயிராகும் சார்.
நெசமாவா?
சத்தியமா சொல்றேன் சார், இன்னைக்கு ஒரே ஒரு நாளைக்கு சந்தர்ப்பம் கொடுங்க, நீங்க அப்படியே அசந்துருவீங்க சார். சார் சார் ஒன்னும் யோசிக்காதீங்க சார், சரின்னு சொல்லுங்க சார்.
சரி சரி, வடக்கு மாடு கட்டி இருக்கு, தெக்க பூமி இருக்கு, புடிச்சிட்டு போய் உழுப்போம். சாயந்தரம் வரைக்கும் நீங்க என்ன பண்ற நானும் பாக்குறேன்.
ரொம்ப thanks sir, வரேன். மாடு எந்த சைட்லன்னு சொன்னீங்க?
இந்தாங்க. யார் அந்த ஆளு?
எவனோ கொழா மாட்டிட்டு வந்தான். நான் ஆபீசர் ஆகணும்னு நினைச்சு மோர கொண்டு வர சொன்னேன். அவன் என்னடா கடைசியில வேலை கேட்டு வந்திருக்கான்.
இப்ப அந்த ஆளை எங்க அனுப்பிச்சிங்க?
வயல்ல நல்லா உழ தெரியும்னு சொன்னான். எப்படி உழறான்னு பாக்க நம்ம வயலுக்கு அனுப்பி வச்சிருக்கேன்.
ஆமா, கொழா மாட்டவெல்லாம் உழுது உருப்பட்ட மாதிரிதான்.
அப்படி சொல்ல முடியாது பிள்ளை. இந்த காலத்து குழா மாட்டின பசங்க நம்மளை விட ஆழமா உழுதாலும் உழுவானுங்க.
ஐயோ, என்னங்க என்னங்க, நம்ம பசுமாட்டை காணாங்க.
பின்னால கட்டியிருக்கோம், போய் நல்லா பாரு.
நல்லா தேடி பாத்துட்டேங்க.
புடிச்சுக்கிட்டு போயிட்டாங்களா? நட பாக்கலாம்.
கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. கடவுள் என்னும் முதலாளி கண்டெடுத்த தொழிலாளி விவசாயி விவசாயி. என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில்? ஒழுங்காய் பாடுபடு வயக்காட்டில், உயராதோ உன்மதிப்பு அயல் நாட்டில். விவசாயி விவசாயி.
அட பாவி சண்டாளா, பசுமாட்டை போட்டு விழுறானே. அடே
ஐயோ, பசுமாடா
உன்னைய ஒரே சாத்தா சாத்திரம் பாரு.
வர்ற வேகத்தை பார்த்தா கவுண்டர் பின்னிருவார் போலக்க.
நில்றா, ஓடாத. அடே காலை ஒடிச்சிருவே, ஓடாத ஓடாத. டேய் டேய், ஓடாதடா ஓடாதடா ஓடாத. உன்னை விடமாட்டேன், உன்னை தொலைச்சு போடுவேன். ஓடாத. ஏழை ஏழை நில்லுடா, ஓடாத. நில்றா, ஓடாத. அடே காலை ஒடிச்சிருவேன், ஓடாத ஓடாத. டேய் டேய் ஓடாதடா ஓடாதடா. டேய் ஓடாதடா ஓடாதடா ஓடாதடா. உன்னை தொலைச்சு போடுவேன், ஓடாத ஓடாத. நில்லுடா நில்லுடா. அடே நில்லுடா, ஓடாதடா. ஏ உன்னை தொலைச்சு போடுவேன், நில்லுடா.
அவ்வளவுதான் காட்ட முடியும், அதுக்கு மேல காட்ட முடியாது. மத்த கம்பெனிகள் காட்டலாம், ஆனா எங்க கம்பெனி காட்டாது.